அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருப்பூர் மாவட்டம் செங்கண்டிபுதூரில் பாசன கால்வாயில் இறங்கி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது குறித்த செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். திருப்பூர் மாவட்டம் செங்கண்டிபுதூரில் பாசன கால்வாயில் இறங்கி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உடுமலை அருகே நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டித்து அமராவதி அணை பிரதான கால்வாயில் இறங்கி விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மடைகளை அடைத்து பிற பகுதிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதால் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப பாசன கால்வாயில் இறங்கி விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டதா? பேச்சுவார்த்தையில் யாராவது ஈடுபட்டார்களா? விவசாயிகள் என்ன கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க?
இந்த வணக்கம் பூர்ணிமா. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி அணை மூலம் புதிய ஆயக்கட்டு பாசன பகுதியில் 25,000க்கும் மேற்பட்ட நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்த நிலையில் அமராவதி நீர்பிடிப்பு பகுதியில் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து கனமழை பெய்த காரணத்தால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து 23 நாட்களுக்கு மேலாக தற்போது அணை நிரம்பியுள்ளது. இந்த நிலையில் பிரதான ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு பிரதான கால்வாய் மூலமாக உபரி நீர் 450 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இதற்கிடையில் தற்பொழுது ஆயக்கட்டுக்கு சம்பந்தமில்லாத பகுதிகளுக்கு யாரோ ஒரு உத்தரவுக்கிணங்க தண்ணீர் சென்று கொண்டுள்ளது. இந்த நிலையில் மரத்துக்குளம் பகுதியில் உள்ள தென்னை மரங்கள் காய்ந்து வரும் நிலையில் இந்த பகுதி விவசாயிகளுக்கு தண்ணீர் வழங்காமல் நீர்வளத்துறை அதிகாரிகள் தன்னிச்சையாக முடிவெடுத்து தாராபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு உள்ளூர் பகுதி விவசாயிகளை படைகளை அடைத்து உபரி நீர் பிரதான கால்வாய் வழியாக கடந்த 7 நாட்களாக சென்று வருகின்றது. இது குறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டு உரிய பதில் கிடைக்கவில்லை. எனவே நீர்வள அதிகாரிகளை கண்டித்து இன்று செங்கண்டிபுதூர் பகுதியில் பிரதான கால்வாயில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்ட பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் விவசாயிகள் கூறியதாவது, தற்பொழுது முறைகேடாக விவசாயிகள் மடைகளை அடைத்து தண்ணீர் கொண்டு செல்லப்படுகின்றது. அதிகாரிகள் உடனே தண்ணீர் நிறுத்தவில்லை படவில்லை என்றால் விவசாயிகள் மடைகளை உடைத்து விவசாயிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.